சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சியாக செயற்பட சகித்த அணிக்கு தகுதியில்லை என்கிறார் நாமல். மக்களுக்காக ஒன்றிணையுமாறு அழைப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக சாகர தெரிவிப்பு. தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் கருத்து. பிரித்தானியாவில் உள்ள இலங்கை வைத்தியர்களை நாடு திரும்புமாறு அழைப்பு. வைத்தியர் பற்றாக்குறையை தொடர்ந்து நடவடிக்கை. வடமராட்சியில் தொடரும் சட்டவிரோத மணல் கடத்தல் தடுக்குமாறு கோரும் பிரதேச மக்கள். வெலிகம துப்பாக்கிதாரிகள் பயணித்த வாகனம் மீட்பு. காட்டிலிருந்து கண்டெடுத்த காவல்துறை. செம்மணிக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் அமைப்புகள். இன்றும் போராட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து, உண்மையை வெளிப்படுத்து என்ற தொனிப்பொருளில் யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தை தொடர்ந்து தந்தை செல்வா கலையரங்கில் கருத்தரங்கொன்று இடம்பெறவுள்ளதாக சம உரிமை இயக்கம் தெரிவித்துள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் முரண்பாடற்ற தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் நல்லாட்சி அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமோக வெற்றியை பெற்றதை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை நடத்தினால் படுதோல்வியடைய நேரிடும் என்ற அச்சத்தால் தான் மாகாண சபை தேர்தல் சட்டம் திட்டமிட்ட வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அவர்களின் பிரதிநிதிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை எனவும் குற்றஞ்சாட்டியுள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கிய போதிலும் அந்த வாக்குறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை எனவும் சாடியுள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும், ஒற்றை ஆட்சியின் அம்சங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எடுக்கும் தீர்மானங்களை ஏற்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பாரியளவு சட்டவிரோதமான மண் விநியோகம் தற்போது இடம்பெற்று வருவதாக பிரதேச மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சட்டவிரோதமான மண் விநியோகம் இடம்பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக பல தரப்பினரும் தெரிவித்தும் இதுவரை அதற்கு தீர்வு எட்டப்படவில்லை என்றும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச எல்லைக்குள் உட்பட்ட பகுதிகளான தாளையடி கடல் நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்துள்ள இடத்தின் பின்பகுதி மற்றும் குடாரப்பு பகுதி மற்றும் செம்பியன்பற்று வடக்கு பகுதி மற்றும் செம்பியன்பற்று வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள இடங்களில் தற்போது பாரியளவு சட்டவிரோதமான மண் விநியோகம் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோதமான மண் அகழ்வானது பகல் நேரத்தில் குடாரப்பு பகுதியில் இடம்பெற்று வருவதாகவும் ஏனைய பிரதேசங்களில் இரவு நேரங்களில் மண் விநியோகம் இடம்பெறுவதாகவும் தெரியவந்துள்ளது. மற்றும் தற்போது குறிப்பிட்ட மண் அகழ்வு இடம்பெறும் இடங்கள் பாரியளவு நீர்த்தேக்கங்கள் போல் காட்சியளிப்பதாகவும் இனிவரும் காலங்களில் மழைக்காலம் என்பதால் பாரியளவு உயிர் ஆபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ள இடங்களாக மாறியுள்ளதாகவும் குறித்த பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சில நாட்களுக்கு முன் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சட்டவிரோதமான மண் அகழ்வுகளில் ஈடுபடும் மண் மாஃபியாக்கு எதிராக உடனடியாக இல்லையென்றால் படிப்படியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி சென்றும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுத்து இதற்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றால் போல் செயற்பட வேண்டும் எனவும் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்துக் கொண்டிருக்க கூடாது எனவும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகள் சுப நேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார். ஜனநாயகத்திற்கு எதிரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாகவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக்கொல்ல துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கதிர்காமம் புத்தல சாலையில் 16வது தூண் அருகே உள்ள காட்டில் கைவிடப்பட்ட நிலையில் குற்ற புலனாய்வு அதிகாரிகளால் குறித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அம்பலாந்தோட்டை பகுதிக்கு வந்து கதிர்காமம் புத்தல சாலை வழியாக கெக்ராவா பகுதிக்கு சென்றமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மோட்டார் சைக்கிள் இயந்திர கோளாறு ஏற்பட்டு காட்டில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த மாதம் பிரதேச சபையின் தலைவரின் உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி பிரித்தானியாவுக்கு வந்த இலங்கை வைத்தியர்களை மீண்டும் நாட்டிற்கு திருப்புவது தொடர்பில் பரிசீலிக்குமாறு ஸ்ரீலங்காவில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச கோரிக்கை விடுத்துள்ளார்.
அண்மையில் மேற்கொண்ட பிரித்தானியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த கோரிக்கையை விடுத்ததாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச சமூக வலைதள ஊடக அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கை உயர்ஸ்தானிகரகத்தில் ஐக்கிய ராஜ்யத்தில் வசிக்கும் இலங்கை வைத்தியர்களுடன் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் தான் கலந்து கொண்டதாகவும் அப்போது இந்த கோரிக்கையை விடுத்ததாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இலங்கையில் பணியாற்றினால் அவர்களின் அனைத்து முந்தைய சேவை பலன்களுடன் சேர்த்து அதே பதவிகளில் மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் ஓய்வூதியம் பெறும் ஆசிரியர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்பாக இன்றைய தினம் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
28 ஆண்டுகளாக அமைதியாக காத்திருக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கு 2026 வரவு செலவு திட்டத்தில் இருந்து வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள பரிந்துரைகளை வழங்குதல் என்ற தலைப்பில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் சமத்துவமான ஓய்வூதியம் வேண்டும். ஆசிரியர் சம்பள முரண்பாடு தீர்க்கப்படாமல் 28 வருடங்கள் கடந்துள்ளன. ஓய்வூதிய முரண்பாட்டை தீர்க்க அரசிடம் நீதி கோருவோம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஓய்வூதியம் பெறும் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தேசிய அமைப்பின் செயலாளர் அனில் புஷ்பகுமார் மற்றும் அமைப்பாளர் பண்டார தலைமையில் குறித்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய மட்டக்களப்பிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா கடற்படையினரால் போதைப்பொருள் தொகையுடன் பல நாள் மீன்பிடி படகொன்றுடன் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்காவுக்கு மேற்கே ஆழ்கடலில் நடத்தப்பட்ட சிறப்பு கடற்படை நடவடிக்கையின் போதே இந்த கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக கப்பல் தற்பொழுது கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கு இதுவரை 18,78,557 சுற்றுலா பயணிகள் சென்றுள்ளதாக ஸ்ரீலங்கா சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியில் இருந்து அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி வரையான காலப்பகுதி வரை இந்த கணக்கெடுப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து சென்றுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 4,20,033 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 1,74,021 சுற்றுலா பயணிகளும் மற்றும் ரஷ்யாவிலிருந்து 1,32,594 சுற்றுலா பயணிகளும் சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியிலிருந்து 1,15,938 சுற்றுலா பயணிகளும் மற்றும் சீனாவிலிருந்து 1,11,998 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 93,104 சுற்றுலா பயணிகளும் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருந்து 84,606 சுற்றுலா பயணிகளும் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெதர்லாந்திலிருந்து 55,444 சுற்றுலா பயணிகளும் மற்றும் அமெரிக்காவிலிருந்து 51,862 சுற்றுலா பயணிகளும் சென்றமையும் குறித்த கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலியர்களின் ஆயிரக்கணக்கான போர் நிறுத்த மீறல்கள் தொடர்பில் அமெரிக்கா மௌனம் காத்து வருவதாக கிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் அமெரிக்கா லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடுநிலையாக இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். லெபனானின் சுதந்திரத்தை ஆதரிக்க முயற்சிப்பதாக அமெரிக்கா கூறினாலும் அனுபவம் அது ஒரு நடுநிலை மத்தியஸ்தராக இருப்பது இல்லை என்பதை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். லெபனானுக்கு அமெரிக்கா எதையும் வழங்கவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சியாக செயற்பட சஜித் அணிக்கு தகுதியில்லை என்கிறார் நாமல். மக்களுக்காக ஒன்றிணையுமாறு அழைப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக சாகர தெரிவிப்பு. தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் கருத்து. பிரித்தானியாவில் உள்ள இலங்கை வைத்தியர்களை நாடு திரும்புமாறு அழைப்பு. வைத்தியர் பற்றாக்குறையை தொடர்ந்து நடவடிக்கை. வடமராட்சியில் தொடரும் சட்டவிரோத மணல் கடத்தல் தடுக்குமாறு கோரும் பிரதேச மக்கள். வெலிகம துப்பாக்கிதாரிகள் பயணித்த வாகனம் மீட்பு. காட்டிலிருந்து கண்டெடுத்த காவல்துறை. செம்மணிக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் அமைப்புகள். இன்றும் போராட்டம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.